ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு சமயம் விவேகானந்தர்கிட்ட சொல்றாராம், நரேந்திரன்னு பேர் அப்ப அவருக்கு. நரேந்திரனாக இருக்கக்கூடிய விவேகானந்தருக்கு ஆற பார்த்தாலும் ஒரே கேள்விதான். மகான்கள்னு யாராவது சொல்லிட்டானா அவள்கிட்ட போய் ஒரே கேள்விதான் கேட்பாராம், நீங்க சுவாமியை நேர்ல பார்த்திருக்கலாம்? இதே கேள்விதான். யார் எப்படி பதில் சொல்றாங்கிறத பார்த்துப்பார். எல்லாரும் மழுப்பலாவே ஏதோ ஒரு பதில சொல்றா. எப்பேற்பட்டவாளை பார்த்தாலும் முதல் கேள்வி அதுதான், நீங்க சுவாமியை நேர்ல பார்த்திருக்கலா இல்லையா அப்படின்னு கேட்பாரு. அப்போ அந்த மாதிரி அவர் கேட்கறச்ச மழுப்புறவா மத்தியில ஒத்தரே ஒத்தர் தான் தெளிவா பதில் சொன்னாராம். நீங்க பகவானை நேர்ல பார்த்திருக்கேளா இல்லையா அப்படின்னு கேட்டாராம். உன்னை இப்ப எப்படி பார்க்கிறேனோ, இல்ல இல்ல உன்னை பார்க்கறத விட தெளிவா நான் பகவானை பார்த்திருக்கேன்னாரு. இப்படி ஒரு பதிலை இந்நாள் வரைக்கும் யாரும் சொன்னதில்லையான்னு அவர் நினைக்கிறார். அன்னியிலிருந்து ராமகிருஷ்ண பரமஹம்சகரை அவர் சரணடைகிறார். அப்ப ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட கேட்பார், நானும் அந்த சுவாமியை பார்க்கலாமா, எனக்கும் காண்பிச்சு கொடுங்கன்னு பல தரம் கேட்கிறார். அவருக்கு எல்லாம் தெரியும். அறுபத்தி நாலு வகை சொல்றா இல்லையா, அத்தனையும் சொல்லி எல்லாம் அந்த மார்க்கங்கள் எல்லாமே பக்தியில எப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அதுல எதையாவது ஒன்ன சொல்லி கொடுப்பார் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கார். அது மூலமா நம்ம பகவானை தரிசனம் பண்ணலாங்கிறச்ச ஒரு நாள் கூப்பிட்டாள், அங்கே வா அப்படின்னு கூப்பிட்டு விவேகானந்தரை பக்கத்துல உட்காத்தி வச்சுட்டாராம். உட்காந்துட்டு ராம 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 அப்படின்னு ராம நாமத்தை சொல்லி கொடுக்கிறாராம். ராம நாமத்தை உபதேசம் பண்றார். இது என்னதுன்னு கேட்டார். இந்த ராம நாமம் இருக்கே, இத்தனை சாதனைகள்னு சொல்றோமே, அத்தனை சாதனைகளுக்கும் மகுடம் இதுதான். இதை நீ பண்ணிட்டேன்னா அதுதான் அத்தனை சாதனைகளுடைய ரசம்னு சொல்றார். கான்சென்ட்ரேஷன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, நிறைய இருந்தா டைல்யூட்டட், எல்லாத்தையும் அப்படி சேர்க்கறச்ச எசன்ஸ் அப்படின்னு சொல்றோம், அந்த ரசம் அப்படின்னு சொல்வது. அந்த மாதிரி அத்தனை சாதனைகளின் ரசம் எசன்ஸ் தான் இந்த ராமநாமம். இதை சொல்ல உனக்கு பகவத் தரிசனம் கிடைக்கும்னாராம். அந்த மாதிரி எத்தனையோ நாமங்கள் இருக்கு. அவர் காளி உபாசனை பண்ணக்கூடியவர் தானே, ஆனா கூப்பிட்டு காளி மந்திரத்தை சொன்னாரானா இல்ல, ராம மந்திரத்தை சொல்றார். ஏன் அப்படின்னா தாரகம் அப்படின்னு சொன்னா ராம மந்திரம் தான். இந்த ராம மந்திரம் மூணு விதமா இருக்கு. எப்படின்னா, ஒன்னு தாரகம், மற்றொன்று போஷகம், மூன்றாவது போக்யம்னா. இந்த மூணு என்ன தெரியுமோ? தாரகம் அப்படின்னா அது இல்லாத நம்ம வாழவே முடியாது. போஷகம் அப்படிங்கிறது வளருவதற்கு, நம்ம வளரணும்னா போஷகம் வேணும். போக்கியம்னா அது இருந்தால்தான் வாழணுங்கிற அவசியம் கிடையாது, நமக்கு சந்தோஷம் தரக்கூடிய ஒரு வஸ்து, அவ்வளவுதான். எளிமையா நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி எப்படி சொல்றது, இப்ப தீர்த்தம் பருகிறோம் இல்லையா, தீர்த்தம் சாப்பிடுறோமே, இந்த தீர்த்தம் என்பது தாரகம். தீர்த்தம் இல்லாத நம்மளால இருக்க முடியாது இல்லையா? அடுத்து போஷகம் அப்படிங்கிறது என்ன? போஷகம் அப்படிங்கிறது உணவு. நம்ம வளரணும் அப்படின்னா ஆகாரம் எடுத்துக்கிறோம் இல்லையா, அது போஷகம். இப்ப போக்கியம் அப்படின்னா என்னன்னா தாம்பூலம் போட்டுக்கிறோமோ இல்லையோ, அது போக்கியம். இப்போ தண்ணி இல்லாத நம்ம இருக்க முடியாது, வளரணும்னா ஆகாரம் வேணும். ஆனா தாம்பூலம் போட்டாதான் உயிர் வாழ முடியும்னு ஏதாவது இருக்கா? அப்படி கிடையாது. அது ஏதோ நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கறது, அவ்வளவுதான்.
அப்படி இந்த மூன்றாக ராம மந்திரம் எப்படி இருக்குன்னார், தாரகம். ராம மந்திரம் இல்லாத நம்ம இருக்கவே முடியாது. இந்த பிறவி பெருங்கடல் என்று சொல்லக்கூடிய சம்சார சாகரத்தை கடக்க வேண்டுமாயின் ராம மந்திரம் தான் அதற்கு கை கொடுக்கிறது. அதனால தான் கம்பர் சொல்லும் பொழுதே நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாபமும் சிதைந்து தேயுமே, ஜன்மமும் மரணமும் இன்று தீருமே, இம்மையே ராமா என்று இரண்டு எழுத்தினால் நான் ரெண்டே ரெண்டு எழுத்து போரும். அப்படி தாரகமா இருக்கு. சரி, போஷகமா எப்படி இருக்குன்னார், நம்ம எல்லாம் பொறக்கறச்ச இருக்கிற மாதிரியே ஞானம் இப்ப இருக்கா? இப்ப இருக்கிற மாதிரி இன்னொரு அஞ்சு வருஷம் கழிச்சு நமக்கு ஞானம் இருக்குமா? வளர்த்துட்டே போறதோ இல்லையோ. ஆனா என்னன்னார், அந்த ஞானமானது சத்தாக வளர வேண்டும்னா அதுக்கு ராமநாமம் வேண்டும். அசட்டுத்தனமா போகாதக்கு நல் தர்ம சிந்தையோடு அந்த ஞானத்தினுடைய ஒரு சம்பாதனம் வளர்ச்சி இருக்கணும்னா அதற்கும் எது கை கொடுக்கறது? ராம மந்திரம். ஏன்னார் மகாபெரியவா சொல்றச்சியே சொல்வார், ராம மந்திரம் பிரிவென்டிவ் அண்ட் கியூரேட்டிவ்ங்கிறார். பிரிவென்டிவ் கியூரேட்டிவ் எப்படின்னா, முதல்ல நம்ம பண்ணின பாவங்கள் எல்லாவற்றையும் கியூர் பண்ணுறது. அடுத்து என்ன பண்ணுறதுன்னார், நம்மளை பாவங்களை செய்ய விடாது தடுப்பது ராமநாமம். தர்ம சிந்தையில் நம்மளை அழைச்சிட்டு போகுமா, அதனால பிரிவென்டிவ் அண்ட் கியூரேட்டிவ்னு சொல்றா பெரியவா. அப்படி ராம மந்திரம் நமக்கு போஷகம்னு இருக்கு. போக்யம் என்னன்னா பத்து தரம் ராமநாமத்தை சொல்லி பாருங்க, அதை விட சந்தோஷம் நமக்கு எது கொடுத்துட போறது.